வினோதினி வணக்கம். இப்போ நீ ஒன்று ஒன்றா எடுத்து பாஸ் பண்ணணும். கொட்டுங்க பார்க்கலாம் பருப்பு. தப்பாக எடுத்துட்டாள். சரி பார்ப்போம், தப்பு தான். வைங்க அடுத்தது. தப்பு இருந்தா ஒன்று மிஸ் பண்ணிட்ட நீ, அவுட்டு. சரி ரெடியா? ஓகே சொல்லலாம். ரெண்டு கையிலும் ஒன்றா செய்யுங்க பார்க்கலாம். பருப்பு எடுத்து கொட்டுங்க. சூப்பர், வெரி குட். கொட்டுங்க. Very good, super. ஒன்று கொட்டிட்டாரு சமத்துக்கிட்டு. அடுத்தது சூப்பரா, வெரி குட். ஆ ஆ சமத்துக்குட்டி ரெண்டுத்துல அழகாக பண்ணுது. அடுத்து இப்போ ஒன்று தான் கொட்டின டார்கெட். கொட்டுங்க பார்க்கலாம். ஏய் சமத்துக்குட்டிக்கு தொப்பி போடுறான். ஆய் சூப்பரா தங்க, சூப்பர். கட்டு கைட்டு தங்கம். ஆய் சூப்பர் தங்கம். வாட்டர் பாட்டில் மேலே கப்பு, கப்பு மேலே பாலு. காலை கீழே விடவே கூடாது, அப்படியே வரணும். Very good. புஷ்பராஜுக்கு தொப்பி போடுமா? ஆய் சமத்துக்குட்டி திரும்ப தங்கம், சூப்பரா தங்கம். அதே மாதிரி இப்போ எடுத்து வச்சுட்டு போங்க பார்க்கலாம் கீழே. Very good, super, very good, super, very good. Pushparaj தொப்பி போடு மறுபடியும். ஐ திருப்புடா தங்கம், சமத்து குட்டிடா, சூப்பர். சமத்து குட்டி புஷ்பராஜ். தானேஷ் நின்றுச்சா? இப்போ ட்ரேல இருக்கிற பாலை ஒன்று ஒன்றா எடுத்து நீங்கள் முதல்ல கலர் பார்த்துக்கிட்டீங்களா? அதில் ஒரு ஒரு கலராக சொல்லணும். அஷந்த் ஒரு பால் எடுங்க, எடுங்க. அம்மா என்ன கலரு? கீழே வைங்க பாலை. இப்போ சொல்லுங்கள் கலரு, கலர் சொல்லுங்க. Very good. Nasreen ஒரு பால் எடுங்க. வச்சிருங்க, தப்பு. நஸ்ரீன் வச்சிருங்க. சுபா ஒரு பால் எடுங்கப்பா. Blue, very good. Nasreen மறுபடியும் ஒரு பால் எடுங்க தங்கம். வாங்க. தப்பு. அஸ்வந்த் ஒரு பால் எடுங்க. அதை எடுத்துட்டீங்க, வேற பால் எடுங்க இன்னொரு ட்ரேல. ஆ ஆ தப்பு. சுபா ஒரு பால் எடுங்க. Very good. சுபாக்கு தொப்பி போடுமா. ஹாய் சமத்து குட்டி கரெக்டாக கண்டுபிடிச்சது. போடுறா கிளாப்ப. சூப்பரா தங்கம் சுபா. ஒரு லைன் மேலே ஒரு லைன் வராமல் அந்த ஃபோரை கிளியர் பண்ண பார்க்கலாம். தப்பு ராஜா. ரிப்பாயா போங்க. தப்புமா.
தப்பு ராஜா. தானேஷ் வாங்க. தானேஷ் ரெடி பண்ணுங்க. கரெக்டாக பாருங்க. ஓடுறா சமத்து குட்டிக்கு தொப்பியா ஓடுறா. ஐ சூப்பரா தங்கா, சூப்பரா. ரெண்டு கையில் ஒரே டைமில் பண்ணணும். சூப்பர், நிற்கவே கூடாது. Very good, super. ஏய் சூப்பரா, கரெக்டாக பண்ணுதுடா ஹேமா. வெரி குட், சமத்து குட்டிடா. சூப்பர். ஏய் சமத்து குட்டிக்கு தொப்பி போடுமா, தொப்பி எடுத்து போட்டுக்கம்மா. சூப்பர், வெரி குட், சூப்பர். தங்கம் ரெண்டு கையில் ஒரே மாதிரி பண்ணணும். கை நிற்கிது Abisha. Fast fast. Ah very good, very good, super. ஏய் 10 போடுது வர்றா. Super super. ஏய் சமத்து குட்டி அழகா பண்ணுது. சூப்பரா. தொப்பி எடுத்து போட்டுக்கடா தங்கம். சூப்பர். ஸ்டார்ட் தங்கம். கத்திஜா கொடுத்துட்டு ஓடுங்க, சீக்கிரம் வாங்க பார்க்கலாம். பால் வர்றதுக்குள்ள நீங்கள் உங்கள் பிளேஸில் வந்து சேர்ந்துடணும். போடுமா ரிஃபாயாக்கு ஒரு தொப்பி போட்டுக்கோ. அபிஷா பால் பாஸ் பண்ணுங்க. ஆ very good, very good, very good, very good, very good. அவுட்டுமா கத்திஜா. அபிஷா நீங்கள் போங்க. அடுத்தது வினோதினி போடுங்க. பாஸ் பண்ணுங்க, பாஸ் பண்ணுங்க, ஓடுங்க ஓடுங்க. வெரி குட். கத்திஜா ஒரு தொப்பி போட்டுக்கோ. சூப்பர். நீங்கள் 3 பேர் நில்லுங்கடா. சூப்பர், 3 பேர் நில்லுங்க. தொப்பி போட்டு மறுபடியும் பாஸ் பண்ணு. ஆரிஃப் பாஸ் பண்ணுங்க பால். ஸ்டார்ட். கொடுத்துட்டு ஓடியாங்க பார்க்கலாம். பால் வர்றதுக்குள்ள நீ வந்து நின்றுட்டேனா தொப்பி போட்டுக்கடா புஷ்பராஜ் தங்கம். அவுட்டு யாரு? சூப்பர். தொப்பி போட்டவங்களா இந்த பக்கம் திரும்ப 4 பேர். சூப்பர், சமத்துக்கிட்டீங்கடா நீங்கள். 8 - 2 = 1 ஆன்சர். ஒரு ஸ்டிக்கு தான் மூவ் பண்ணணும். கரெக்ட் பண்ணுங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கத்திஜா பண்ணுங்க ராஜா. பொறுமையாக ஒரு ஒரு குச்சியாக எடுக்கணும். தப்பு ராஜா, நீங்கள் அங்கேயே வைங்க. தப்பு, பொறுமையாக எடுத்து வைங்க. ரெண்டு கை யூஸ் பண்ணுங்க. அப்படியே உக்காருங்க அம்மா, அப்படியே உக்காருங்க. நீங்கள் பண்ணுங்க ராஜா. கண்டுபிடிங்க, பொறுமையாக செய்யுங்க. ஒரு ஒரு குச்சியாக எடுங்க. ஆ சொல்லுங்க ஆன்சரு. 9 2 போனா ஆ ஓடுறா சமத்து குட்டிக்கு தொப்பியா. ஐ சூப்பரா.